நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் கர்ணம், கர்ணநாதன் யார், கர்ணநாதனுக்குரிய விலங்குகள் என்ன, ஒரு கர்ணத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் யார் என்னங்கிறத நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். முதல்ல கர்ணம்னா என்ன? திதியில் பாதி கர்ணம். பஞ்சாங்கத்தில் ஐந்தாவதாக வருவது கர்ணம். பஞ்சாங்கங்கிறது நம்ம எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டியது, எல்லோரும் படிக்க வேண்டியது. எல்லா ஆலயங்கள்லேயுமே பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. இன்றுமே சில சிவாலயங்களில் காலையிலையும் வைணவ ஸ்தலமாக இருக்கட்டும், காலையில் சாமிக்கு முன்னாடி பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. காஞ்சி மகா பெரியவார் எப்பயுமே முதல் வேலையாக காலையில் பஞ்சாங்கம் வாசிக்க சொல்லி கேட்பார். எல்லார் காதிலையும் விழுற மாதிரி படிங்க அப்படிம்பார். பஞ்சாங்கம் வாசிப்பது அவ்வளோ சிறப்பு. பஞ்சாங்கத்தில் என்ன இருக்கும்? நாள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இருக்கும். நம்ம எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில், ஒரு திதியில், ஒரு யோகத்தில், ஒரு கரணத்தில் பிறந்திருப்போம். நம்ம ஜாதக நோட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாலே லைனாக இருக்கும். ஃபஸ்ட்டு லக்கணம் இருக்கும், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, திதி, யோகம், கரணம்னு நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும். அதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம என்ன கரணத்தில் பிறந்திருக்கிறோம். மொத்தம் 11 கரணங்கள் உண்டு. அதில் 7 கரணங்கள் ஸ்திரம். ஸ்திரங்கிறது நிலையானது. 4 கரணம் வந்து சரம், அது நகரும் தன்மை கொண்டது. இந்த 7 கரணமும் பார்த்திங்கன்னா மாதத்தில் 2 முறை வரும் ஸ்திர கரணங்கள். மீதி இருக்கிற 4 கரணங்கள் மாதத்துக்கு ஒரு முறை வரும். அப்போ அந்த கர்ணநாதன் யாருன்னு நம்ம பார்க்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வணிசை கரணம். வணிசை கரணத்துடைய கரணநாதன் பார்த்திங்கன்னா சூரியன். வணிசை கரணத்துக்கான விலங்கு பார்த்திங்கன்னா காளை மாடு. காளை. அப்போ காளை அப்படின்னாலே நந்தீஸ்வரர் வந்துடுவார். சூரியன் சொன்னாலே சிவபெருமான் வந்துடுவார். ஏன்னா சூரியன் சிவபெருமானாகவும் சந்திரனை அம்பாளாகவும் தான் நம்ம பாவிக்கிறோம். ஜாதகத்தில் வந்து சூரியன் அப்பா, அதே ஜாதகத்தில் சந்திரங்கிறது அம்மா. ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், சரிங்களா? இப்போ வணிசை கரணத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. உண்மை எதுவோ அதை மாற்றி பேசுவாங்க. காதில் கேட்டதே மாற்றி பேசுகிறவங்களா இருப்பாங்க. அப்படின்னா நான் வணிசகரணத்தில் பிறந்திருக்கேன் அப்படியான்னு கேட்கக்கூடாது. இது வந்து பொதுவாக சாஸ்திரங்களில் எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா அந்த குணாதிசயம் தான் இருப்போம். அது எல்லாருக்குமே பொருந்தும். ஏன்னா நம்ம ஊருக்காக வேணால் மறைச்சி சொல்லலாம், அப்படிலாம் நான் இல்லைன்னு. நம்மளுடைய குணாதிசயங்கள் சாஸ்திர நூலில் வகுக்கப்பட்டது. முன்னோர்களும் பெரியோர்களும் சித்தர்களும் வகுத்து கொடுத்தது தான் அந்த சாஸ்திர விதிகள் அனைத்துமே. அதன்படி தான் நம்முடைய பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிற ஜாதக கட்டத்தில் இருக்கிற அத்தனையுமே நடந்தேறும், சரிங்களா? இப்போ முன்னுக்கு பின் முரண் பேசுகிறவங்களாம் இருப்பாங்க.
அதிகார தோரணையில் இருப்பவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சூரியனாலே ஒரு தலைமை பண்பு. ஏன்னா சூரியன் தான் ஆத்மகாரன்னு சொல்லுவாங்க. உலகத்துக்கு ஒளி கொடுப்பவர் சூரியன் தான். சூரியன் இல்லைன்னா அப்படின்னாலே என்ன ஆயிரும்? இருண்டு போயிடும், ஏக்கம் இருக்காது, உயிரினங்களுக்கு உணவு கிடைக்கிறது இதாயிரும். ஏன்னா மரம் செடி கொடியெல்லாம் என்ன செய்யுதுங்க, அது எல்லாமே சூரியன் மூலியமாக தான் அதுக்கு உணவு கிடைக்கும். நம்மளாம் போய் விவசாயம் பண்ணணும்னா சூரியனுடைய ஒளி வேணும். அதனால தான் பொங்கலே வந்து நம்ம சூரியனுக்கு படையல் விடுறோம். அப்போ சூரியன் தான் உலகத்தில் ஆத்மாக்காரகன், தந்தை. அப்போ அந்த தலைமை பண்புங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காளை மாடு இருக்கிறனால காளைக்கு உதவி செய்வது, நந்தீஸ்வரர் வழிபாடு செய்வது, நந்தியை பிரதானமான கொண்ட ஆலயங்களுக்கு தஞ்சாவூர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி இருக்குது. திருமலப்பாடியில் பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் நந்தி கல்யாணம் நடக்கும். இதேமாதிரி நந்திக்குன்னு பிரதான கோயிலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆலயங்களுக்கெல்லாம் இவங்க சென்று வந்தாங்கனாலே இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிறதுங்க. அதுவும் முக்கியமாக கவனிப்பாரற்ற நிறைய சிவாலயங்கள் இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய கிராமங்கள் இருக்குது. நம்ம நிறைய ஆலயங்கள் போயிட்டுருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கும். ஆனால் ஒரு கிராமத்துக்குள்ளே எங்கேயாவது ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் எங்கேயாவது இருக்குது. தஞ்சை மாவட்டத்தில் 63 பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது காவேரி ஆற்றில். அதில் இப்போ சமயத்தில் நான் போயிட்டு வந்தாலும் பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் கிராமத்தில் இருக்குது. அதெல்லாம் 2 கால பூஜை தான் நடந்துகிட்ருக்கு. பிரதோஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் தான் வந்துட்டுருக்குறாங்க. அதேமாரி ஆலயங்களுக்கு நீங்கள் போய் பிரதோஷ வழிபாட்டுக்கு வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு உண்டான பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வாழ்வில் சிறப்பாக இருக்குங்க. பிரதோஷ வழிபாடு செஞ்சாலே எல்லோருடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். கடன் அடைபடும். யாரெல்லாம் பிரதோஷ வழிபாட்டுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரையோ பச்சரிசி மாவு வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு விரைவில் கடன் அடைபடும். அப்போ வணிசை கரணத்தில் பிறந்த நீங்கள் வந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிறது, பிரதோஷத்துக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுப்பது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதுமாரி காளைக்கு வந்து உணவு கொடுப்பது, கோசாலைக்கு போய் பசுமாடத்துக்கு போய் மாடுங்களுக்கு உணவு கொடுப்பது, அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது, அமாவாசை மட்டும் இல்லை, உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குது வாய்ப்பு கிடைக்குது அப்போல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது. இல்லை யாராவது ஏழை பாழைகள் மாடு கீடு வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தொழில் சிறப்பாக வரும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். இதில் வந்து வணிசை கரணத்தில் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணணும். முதல்ல வந்து நம்ம வந்து கர்ணம் என்ன, கர்ணநாதன் யாருங்கிறத நம்ம எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ சூரியன் அப்படின்னாலே சிவபெருமான் வந்துடுறாரு இல்லையா? சிவ ஆலயங்களுக்கு தான் நீங்கள் வந்து அதிகமாக போகிறது வந்து நீங்கள் வழக்கத்துக்கு கொண்டு வரணும்.
உங்களுக்கு வந்து ஜாதகத்து அமைப்பிலே இருக்கும். ஏன்னா கர்ணநாதன் தான் வந்து நம்மளுக்கு வந்து தொழில் அமைச்சு கொடுப்பவர். எப்படி வந்து 10ஆம் இடம் தொழில்காரனாக வருதோ, கர்மகாரங்கனாக வருதோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கர்ணத்தில் இருக்கிறோம் பிறந்திருக்கோமோ அந்த கர்ணத்தோட சம்மந்தப்பட்டதாக தொழில் அமைப்பில் வரும் நமக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதக அமைப்புப்படியே நீங்கள் வந்து வணிசக்கரணத்தில் பிறந்தவங்க சிவாலயங்களுக்கு செல்வது, பசுமாடுகளுக்கு உதவி பண்ணுவது, காளைகளுக்கு பிரதோஷ வழிபாடு செய்வது, மாடு மேய்க்கிறவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஏன்னா பண்ணையில் இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆடு மாடு மேய்க்கிறது தான் ஒரு பொழைப்பாகவும் இருந்துகிட்ருக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செருப்பு, ஆடைகள் தானம் பண்ணுவது, அவர்களுக்கு உணவு ஏதாவது தானம் பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். வாழ்வு சிறப்பாக இருக்கும். அந்த காரகத்தோட உரிமைகளும் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா நம்ம போய் இன்றைக்கி வந்து ஒரு ஆடு மாடை பராமரிக்கிறது போகிறதுங்கிறதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே சிட்டி வாழ்க்கை, ஒரு நகர வாழ்க்கையில் போயிட்டுருக்கோம். அப்போ வந்து அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம வந்து அதை உதவி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும். சிவபெருமான் சொல்கிறது என்ன, அடியாருக்கு அடியான் தான் சிவனே. அவருடைய அடியார்களுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்களோ, அப்போ வந்து யாரெல்லாம் அந்த பசு மாடத்தை பராமரிக்கிறாங்களோ, கோசலையை பராமரித்து வந்துட்டு இருக்காங்களோ, அந்த மாடை வந்து மேய்க்கிறதுக்கு யாரை கூட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகள் செஞ்சாலே நம்மளுடைய கருணாநாதத்தை இயக்கிறது தான். கரணம் தப்பினால் மரணங்கிறது ஒரு பழமொழி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கருணாநாதை இயக்கினால் குபேரனாக வாழலாம். கருணாநாதக்குரிய தெய்வத்தையும் கருணாநாதக்குரிய விலங்குகளையுமே நம்ம பராமரித்து வந்தாலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை தரும். எக்காரணம் கொண்டும் இந்த பீஃப் பிரியாணிலாம் சொல்கிறாங்க இல்லையா, சில்லி, மாட்டு இறைச்சியில் செய்யப்பட்ட எந்த ஒரு உணவுப் பொருளையும் எக்காரணம் கொண்டு வணிசீகரணத்தில் பிறந்தவங்க எடுத்துக்கூடாதுங்க. அது வந்து அப்படியே எகென்ஸ்டாக ஆகிடும். அது எதிர்மறையான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பிறந்த கரணத்துக்குரிய விலங்குகளையும் தெய்வத்தையும் நம்ம வந்து அதை பேணி காக்கணும் தான் சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த மாட்டு இறைச்சியில் செய்யப்பட்ட பிரியாணியோ இல்லை அந்த சில்லியோ அதை சாப்பிட்றது, அந்த இறைச்சியில் செய்யப்பட்ட பேகு, மணி பர்ஸு, ஷூ, இதே மாதிரி ஏதாவது வாங்கி பயன்படுத்துறது, இது எல்லாமே நம்மளுக்கு என்ன ஆகும், நெகட்டிவிட்டி ஆயிரும், ஆப்போசிட் ஆயிரும். இதே மாதிரி விஷயங்களை வணிசக்கரணத்தில் பிறந்தவங்க எல்லாருமே தவிர்க்கணும். குறிப்பாக வணிசக்கரணத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக அதை வந்து தவிர்த்துடுங்க. அது வந்து நம்மளுக்கு அது வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எதிர்மறையான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு என்ன நடந்துட்டுருக்குன்னே தெரியாது. என்ன நல்லா தானே போயிட்டு இருந்தோம், ஆனால் நம்ம சாப்பிட்டது அதோட இறைச்சியிலேருந்து சாப்பிட்ருப்போம். முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் நம்ம எந்த கரணத்தில் பிறந்த முதல் பக்கத்துலேயே இருக்கும். கட்டத்துக்கெல்லாம் போக வேண்டியது இல்லைங்க. முதல் பக்கத்துலேயே பார்த்தீங்கனாலே உங்கள் பேர், அப்பா அம்மா பேர், எந்த ஊரில் பிறந்திருக்கிறீங்க, அப்படி எந்த நேரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன வருஷத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அப்படியே ஒன் பை ஒன் ஒன்றா போட்டு எழுதியிருப்பாங்க. அதிலேருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டிங்களாலே நம்ம எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம், அந்த 11 கரணத்தில் பிறந்திருப்போம். அந்த 11 கரணத்துக்குரிய அந்த கேரக்டர்ஸ் தான் நம்ம இருப்போம். அதோட தன்மையில தான் நம்மளும் செயல்படுவோம். ஏன்னா அது என்ன கொடுத்துருக்குதோ அதோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ அதில் தான் மனிதனோட செயல்கள் இருக்கும். சரிங்களா? இப்போ வணிச கரணத்தில் பிறந்தவங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள், நந்தி பெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஏதாவது பழமையான சிவாலயங்கள் அதை வந்து பேணுவது, சிவாலயங்களுக்கு நீங்கள் தொண்டு செய்வது, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது. ஏன்னா சூரியன் உங்களுக்கு கருணாநாதன். இதுமாதிரி காசி யாத்திரை யாராவது போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆன்மீக யாத்திரை போகிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறது. இல்லைன்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு பிரெட் பாக்கெட்டாவது வாங்கிட்டு போய் உங்களுக்கு கையில் கொடுத்து அனுப்புறது. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வாழ்வில் நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். இதுவரை வணிச காரணத்துக்காரங்களுக்கு நாங்கள் பார்த்தோம். மீண்டும் இதை போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.